It's about Cinema இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season செவனோட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் வந்து பூர்ணிமாக்கும் மாயாக்கும் வந்து சண்டை வரதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே நேற்று இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து கிளாஷ் வந்துகிட்டே இருக்குது. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நல்லாவே வந்துருச்சு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ Poornima ஒரு விஷயம் சொன்னால் அதை Maya அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அக்செப்ட் அவங்க ஒரு விஷயம் சொன்னால் இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா இன்றைக்கி திரும்பவும் வந்து அந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்கில் வந்து அந்த ஒரு விஷயம் வந்து கண்டினியூ ஆகுது போல். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரவீனா, Maya அண்ட் சரவண விக்ரம் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் கமெண்ட் சொல்லணும் போல். ஸோ அந்த வகையில் வந்து Poornima வந்து கமெண்ட் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரவீனா வந்து நல்லா ஆடின மாதிரி இருந்தது, அவங்க வந்து உங்களுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்தாங்க, இந்த சாங்கை வந்து நல்லா ஹேண்டில் பண்ண மாதிரி இருந்தது ரவீனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல இவங்களுக்கு பயங்கர காண்டாகுது மாயாக்கு. ஸோ தன்னை சொல்லலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு வந்துருச்சு போல். அதுக்கப்புறமா தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து எப்பயுமே இப்படி தாங்க நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. வேறு என்ன பாயிண்ட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Poornima வந்து கேட்குறாங்க. இல்லைங்க நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க, நீங்கள் வேணும்ன்ட்டு நான் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வரேன், அதை நீங்கள் சொல்லவே விடாமல் நீங்கள் ஏதோ மாற்றி விட்றீங்க நல்லா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா இவ்வளோ சொல்லியும் நீங்கள் இதை பற்றி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Poornima வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து செம்ம கடுப்பாகிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நேற்றும் வந்து நேற்று நைட்டெலாம் ஃபுல்லாக பஞ்சாயத்து, இன்றைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து நல்ல ஒரு செம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வந்ததை பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த நேற்று நடந்தது அண்ட் இன்றைக்கி நடந்ததை வச்சு பார்க்கும்போது Maya கரெக்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை Poornima கரெக்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.